ஹலோ, இன்னைக்கு என்ன வீடியோ போடலான் இருக்கோம்னா, நீங்க தமிழ்லைன்ல ஆல்ரெடி பார்த்துருப்பேன், நீர் ரொப்புற பண்டிகைன்னு போட்டிருப்போம். அது என்னன்னா, எங்க பிறந்தாத்துல அந்த ஊர்ல எல்லாருமே தலை தீபாவளி இருக்கிற வாரத்துலயும் சரி இல்லாத வாரத்துலயும் சரி முதல் நாள் வந்து நீர் ரொப்புற பண்டிகைன்னு ஒண்ணு பண்ணுவோம். அப்போ அன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு சமையல் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும். ஒன்றும் இல்லை, ஆஸ் யூஷுவல் பண்றதுதான். ஆனா அன்னைக்கு அது சாப்பிடும்போது சும்மா ரொம்ப நல்லா இருக்கும். எப்பயும் பண்ற சேமியா பாயசத்தை விட அன்னைக்கு டேஸ்டா இருக்கும். அந்த சாம்பாரை பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்கும். கறியை பார்த்தா உருளைக்கிழங்கு கறி அவ்வளோ நல்லா இருக்கும். அன்னைக்கு காலம்பரை என்ன பண்ணுவான்னா, எங்க அம்மா எல்லாம் சிம்பிளா சமைச்சிடுவா. அன்னைக்கு மோஸ்ட்லி லீவா தான் இருக்கும். முன்னெல்லாம் தீபாவளிக்கு முதல் நாள்லாம் லீவ் விட்டுருவாங்கல்ல. நம்மளாம் நான் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல தானே படிச்சோம், அப்பெல்லாம் லீவ் விட்டுருவா. அப்படி இல்லைன்னா நாங்களாம் கோட் அடிச்சிருவோம், யாராவது தலை தீபாவளிக்காரா ஊர்ல இருந்து வந்திருப்பா, அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. அப்போ காலையில சிம்பிளா சமைச்சிருவா. ஏதோ ஒரு ரசமோ ஒரு கூட்டோ தொகையல் அந்த மாதிரி சிம்பிள் ஒரு கறி அந்த மாதிரி பண்ணிப்பா. மத்தியானம் ரெண்டரை மூணு மணிக்கு காப்பி கடையோட எல்லாருக்கும் சுட சுட பஜ்ஜி, எல்லாம் டிசைன் டிசைனா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பரங்கிக்காய், எல்லாம் வெங்காயம் எல்லாம் பண்ணிடுவா. ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா வெங்காயம் சேர்ப்பா. அடுத்த நாள் வந்து அமாவாசை இருக்கும் மோஸ்ட்லி. அதனால முதல் நாளைக்கே நம்ம இந்த வெங்காயம் வந்து அன்னைக்கு ஒரு நாள் சாக்ரிஃபைஸ் பண்ண போறோம், அதுக்காகவா என்ன எனக்கு தெரியல. நான் அப்போ வந்து சின்ன ஏஜ், எனக்கு அதை பத்தி எனக்கு கேட்டுக்கணும்னு தெரியல. அப்போ அப்போ நைட்டுக்கு வந்து என்ன பண்ணுவா, நல்லா ஒரு சேமியா பாயசம், அப்புறம் முருங்காவும் வெங்காயம். அப்பெல்லாம் சின்ன வெங்காயம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நாங்க சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சின்ன வெங்காயம்லாம் எங்க அம்மா யூஸ் பண்ண ஆரம்பிச்சா. அதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல எங்க ஆங்கெல்லாம் வந்து பெரிய வெங்காயம் தான், வெள்ளாரி வெங்காயம்னு அப்போ ஒன்று இருக்கும். இப்ப வருது பாருங்க சிவப்பா, அந்த மாதிரி இருக்காது. அப்படியே அந்த பட்டு புடவையை கூட வெங்காய கலர்னு சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி ஒரு ரோஸ் கலர்ல வரும் வெங்காயம். அது வந்து ரொம்ப காரமா நெடியெல்லாம் அடிக்காது. அதை வந்து போட்டு வெங்காயம் இந்த முருங்காவையும் போட்டு நல்லா அரைச்சு விட்டு ஒரு சாம்பார். அடுத்து ஆஹ் உருளைக்கிழங்கும் வெங்காயமும் வதக்கி ஒரு கறி, உருளைக்கிழங்கு வேக விட்டுட்டு அது ஒரு கறி பண்ணிடுவா. அப்புறம் சப்போ மத்தியானம் பண்ண பஜ்ஜி இருந்தா அதை ரெண்டு போட்டுப்போம். அப்படி இல்லைன்னாக்க மாப்பிள்ளை எல்லாம் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் தலை தீபாவளிக்காரன், அப்போ ஆத்துல அரிசி அப்பளம் உளுத்தப்பளம்லாம் இருக்கும், அதெல்லாம் பொரிச்சு போடுவா. அதுல நீர் ரொப்புற பண்ணி அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுவான்னா அம்மா, நாங்களாம் இப்ப சின்ன ஏஜ், இப்போ வெடிகாலம்பரம் அப்பெல்லாம் மூன்றரை நாளுக்குள்ள எழுந்துருவா. எழுந்தப்பெல்லாம் வெந்நீர் அடுப்பு தான். இப்ப மாதிரி நமக்கு கெய்சர்லாம் கிடையாது இல்லையா. அப்போ வெந்நீர் அடுப்பு, அதே மாதிரி குழாலையும் தண்ணி வராது, எல்லாரும் கணத்துல இருந்து தான் சேர்ந்துவா. அப்போ நான் முதல் நாள் நல்லா பளிச்சுன்னு எங்க ஆத்துல வெந்நீர் ரெண்டா, சில ராத்துல பாய்லர் இருக்கும், அதுக்கப்புறம் அப்புறம் வர ஆத்துல எல்லாம் அந்த பாய்லரோ இல்லை வெந்நீர் அண்டாவோ பளிச்சுன்னு தேய்ச்சிருவா. தேய்ச்சிட்டு சுண்ணாம்பை சுத்தி தடவி அதோட மேல் பகுதியில் நல்லா சுண்ணாம்பை தடவிட்டு சந்தன குங்குமம்லாம் இட்டுருவா அதை சுத்தி. அப்புறம் கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்து ஃபுல்லாக ரொப்பிடுவா. அடுப்பை காலம்பரை எழுந்தோடனே பற்ற வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ரெடி பண்ணி அடுப்பை மொழுகி கோலம் போட்டு தொட்டியில தண்ணி நிரப்பி பக்கெட்லாம் எல்லாம் நிரப்பி வச்சிருவா. அதுக்கு தான் நீர் ரொப்புற பண்டிகைன்னு பேரு. ஏன்னா ஏர்லி மார்னிங் எல்லாரும் எழுந்துக்கும் போது யார் இழுப்பா கிணத்துல உட்காந்து, மேலும் நிறைய குடுத்தனக்காரா ஒரு கிணறு தான் இருக்கும். அப்போ எல்லாரும் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக குளிக்கிறதுக்கு எடுக்க முடியாதுல்ல, அதனால மோஸ்ட்லி எல்லாரும் ராத்திரியே எடுத்து ரொப்பி வச்சிருவோம். அதுக்காக தான் அது நீர் ரொப்புற பண்டிகை ஈஸியாக இருக்குமே அடுத்த நாளைக்குன்னு இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்போ கேட்டு எனக்கு தெரிஞ்சுக்க தெரியல, அப்போல்லாம் சின்ன வயசு, அதனால தெரியல எனக்கு. நானா இதை கெஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து பண்டிகை இல்லையா, அதனால முதல் நாள் வடை தட்ட மாட்டான். அடுத்த நாள் பண்டிகைக்கு வடை தட்டி மறுபடியும் ஆஸ் யூஷுவல் ஒரு வெல்லம் போட்ட பாயசம், சுவாமி நிவேத்தியம் பண்ணும் இல்லையா, அதனால வெல்லம் போட்ட பாயசம், கறி, மோர் குழம்பு அந்த மாதிரிலாம் பண்ணிப்பா. இப்போ எங்க மாமியாரத்துல என்ன பண்ணுவான்னா, தீபாவளி அன்னைக்கு காலையில வெள்ளையப்பம்னு ஒன்று பண்ணுவா. அப்புறம் உட்கார இட்லி, சட்னி, மிளகா அப்படி. இது எங்க மாமியாரத்து வழக்கம், அது ஸ்பெஷல். எங்க அங்கெல்லாம் காலையில வெறும்ல இட்லி, அப்புறம் வந்து சில ராத்துல சாம்பார் பண்ணுவா. எங்க அம்மாலாம் சட்னி, மிளகா பொடி அதுதான் பண்ணுவா. அது சாப்பிட்டு எல்லாரும் சினிமாவுக்கு போயிடுவோம். இப்போ இந்த வீடியோ லாங்கா இருக்கும்ன்றதால பஜ்ஜி வந்து ஒரு வீடியோவும், அதுக்கு அடுத்து வந்து பாயசம், சாம்பார், கறி அது ஒரு வீடியோவும் போடலான்னு இருக்கும். இந்த பஜ்ஜியை வந்து ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். பட் நிறைய பேர் அப்போ வந்து சப்ஸ்கிரைபர் கம்மி, ஸ்டார்டிங்ல நான் போட்டிருக்கேன். பட் இதை யாரோ கூட கேட்டிருந்தா சப்ஸ்கிரைபர், அந்த பஜ்ஜியை நீங்க மறுபடியும் போட்டு காமிங்கன்னு சொல்லியிருந்தா இருக்கட்டுமே. ஃபியூச்சர்ல வந்து ஆஹ் என்னைக்காவது ஒரு பஜ்ஜி போடணும்னா நீங்க அதை பார்த்து போடலாம். அந்த பஜ்ஜியோட ஸ்பெஷல் என்னன்னா நெஞ்சே கரிக்காது, நல்லா ஆசை தீர சாப்பிடலாம். பொதுவாக கடல மாவு பஜ்ஜினா நாலுக்கு மேல சாப்பிட்டோம்னா நெஞ்சு கரிக்கும், வாந்தி வரா மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, தலை சுத்தம், எண்ணெய் முன்னெல்லாம் கடலெண்ணெய், இப்போ ரிஃபைண்ட் ஆயில்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் தலை சுத்தம். பட் ஆனா நான் பண்ற இந்த மெத்தட்ல இந்த நீங்க பஜ்ஜி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பிரச்சனையே வராது. இப்போ அந்த பஜ்ஜிக்கான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இந்த ஒரு கப்ல இட்லி புழுங்கல் அரிசி, இட்லிக்கு போடுறோம் இல்லையா, அந்த அரிசி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். அதே மெஷர்மெண்ட்ல கால் கப் துவரம் பருப்பு போடணும் கரெக்டா. அதே மாதிரி கால் கப்பு கடலை மாவு அது போடணும். கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், வெறும் மிளகாப்பொடி, நாலே நாலு ஓமம், பொரிக்கிறதுக்கு எண்ணெய், இதுதான் இதுக்கு தேவை. இப்போ இந்த அரிசியும் துவரம் பருப்பையும் ஒரு டூ ஹவர்ஸாக ஊற வச்சிருக்கேன் நான். இப்போ நான் அதை அரைச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அதை பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சுட்டேன் சின்ன மிக்சியில். இப்போ இதுலயே இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, சிகப்பு மிளகாப்பொடி, பெருங்காயம், ஓமத்தை போட்டு அரைக்க வேண்டாம், அதை கடைசியில் கையால் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இது ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கடலை மாவும் அதில் போட்டு அரைக்க போகிறேன். பார்த்தீங்களா, ஈவனாக பரவாயில்ல, இல்லை நீங்கள் கையில் கூட போட்டு கரைச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் சரி அப்படியே இதுவாகுமேன்னு பண்ணியிருக்கேன். இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு ஜலம் விட்டுக்கலாம் அதில். இப்போ ரெண்டு ஓமம் மட்டும், அதுக்கு தக்கின ஓமம் இப்படி நல்லா கையால் கசக்கிட்டு போட்டால் ஃப்ளேவர் இருக்கும்னு பாருங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. எல்லாம் இந்த பதத்தில் கரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும் பஜ்ஜி பதத்தில், பஜ்ஜி போட மாவு கரைப்போம் இல்லையா, அந்த பதத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, பஜ்ஜிக்கு இந்த காயெல்லாம் திருத்தி வச்சிருக்கு. வெங்காயம், இது வந்து பரங்கிக்காய், ரொம்ப நல்லா இருக்கும் பரங்கிக்காய் பஜ்ஜி. வெண்டைக்காய், அந்த குழந்தைகளுக்குலாம் அந்த வெண்டைக்காவை டிப் பண்ணி போட்டால் பிடிக்கும், அதனால. வாழைக்காய், உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அதை கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு, இது இல்லாமல் கத்திரிக்காய், சவு சவு, அவ அவளுக்கு எந்த பஜ்ஜி பிடிக்குமோ அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை பஜ்ஜி போட போகிறேன். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சு கொடுத்து இந்த வாழைக்காவை போடலாம். மெலிசா நெரிக்கோங்க, ரவுண்டாக வேணாலும் ரவுண்டாக நெரிக்கோங்க.
அடுப்பை சின்னதாக்கிடுங்க சுட்ட உடனே, எண்ணெய் காஞ்சோடனே சாரி, அப்புறம் மீடியத்தில் வச்சுக்கலாம். நாலு போட்டிருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, சோடா உப்பு போடாமையே நல்லா உப்பா உப்பெல்லாம் வரும் இது ஆக்சுவலாக. அப்படியே உங்களுக்கு சோடா உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க, போடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், அது வெந்தாச்சு. அப்படி ஓசை அடங்கினோடனே எடுக்க வேண்டியது. கேட்குறேன். அடுத்தது உருளைக்கிழங்கு போட போகிறேன். அடுப்பை சின்னதாக்கின்னு போடுவோம், அப்புறம் பெருசாக்கிக்குவோம். இப்போ அடுத்து பரங்கிக்காய் போட போகிறேன். ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா அணைச்சிருங்க ஒரு நிமிஷம் போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் பற்ற வச்சுக்கலாம். இப்போ அப்படி தான் பண்ணியிருக்கேன், அணைச்சுட்டேன். இப்போ அடுத்து வெங்காயம் போட போகிறேன். நல்லா உப்புறது பாருங்க, எப்படி சோடா உப்பு போடாமையே உப்புறது நல்லா. அதான் இதில் ஸ்பெஷல். இதை எடுத்துடுறேன். அடுத்து இப்போ இந்த வெண்டைக்காய் போட போகிறேன். ஆனால் இதை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆகும் இது வேகிறதுக்கு. ஏன்னா அந்த வெண்டைக்காய் வேகணும் இல்லையோ உங்களுக்கு, சிம்மில் வச்சுருங்கோ. இது வந்து உள்ளே இருக்கிறது கிறிஸ்பி ஆகாது வெண்டைக்காய் உங்களுக்கு. ஆனாக்கா நல்ல வாசனையாக இருக்கும். அந்த வெண்டைக்காவோட ஃப்ளேவர் அப்படி இருக்கும். இப்போ பாருங்க, இதை எடுத்துடுறேன். இப்போ இந்த பஜ்ஜிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு சட்னி ஒன்று அரைக்க போகிறேன். இது மயிலாப்பூரில் இந்த பஜ்ஜி கடை மாமா பண்ணுற டேஸ்ட்டில் இருக்கும், அதே டேஸ்ட்டு தான் உங்களுக்கு. அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. புளி கொஞ்சோண்டு, இது ஒரு கால் மூடி தேங்காய், பெரிய மூடியில் ஒரு கால் மூடி தேங்காய். இதுக்கு ஒரு மூணு வெங்காயம் போதும். நீங்கள் நிறைய அரைச்சிக்கிறேன்னா நிறைய போடாதுங்க, வெங்காயம் கொஞ்சம் போட்டால் போதும். ஃப்ளேவர் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு தக்கின காரம், பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு. அப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் உண்டு, அதுக்கு தக்கனது போட்டுடலாம். உப்பு, அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சு கொட்ட வேண்டியது தான். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை இதில் போட்டலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த பச்சை மிளகாய் உடச்சி போட்டுருவோம்.
கொஞ்சம் வதங்கட்டும். புளி டிப் பண்ணேன், அதுவும் போட்டுருவோம். மிக்சியில் உப்பை போட்டு விட்டேன். இந்த தேங்காய், அப்புறம் இந்த புளி வதங்கி கொடுத்தோம், மிளகா வதங்கி கொடுத்தோம், அதை எடுத்துப்போம். போதும், இதை எடுத்து விட்றேன். இதில் கொஞ்சம் போ அந்த உடச்சக்கடலை போட்டுருவோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்து காட்டுறேன் பாருங்க. இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க. வாணலி காஞ்ச உடனே கடுகை போடுவோம். ரெண்டு உளுத்தம் பருப்பு, ரெண்டு பெருங்காயம், அவ்வளோதான். சட்னி ரெடி. இதை பற்றியெல்லாம் இந்த பஜ்ஜியும் சட்னியும் ரெடி ஆகிடுத்து. அடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியதுதான். எல்லாரும் இந்த பஜ்ஜியும் சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.